வணக்கம். இன்றைய புனிதர் புனித லீமா ரோஸ் தென் அமெரிக்கா நாட்டில் பிறந்தார். இவரின் இயற்பெயர் இசபெல் ஆகும். குழந்தையாக இருந்தபோது ஒரு முறை இவரது முகம் ரோசா மலர் போல மாறி ஒளி வீசுவதை வீட்டு வேலையாள் பார்த்தார். அது முதல் ரோஸ் என்று அழைக்கப்பெற்றார். குழந்தை இயேசு மீதும் அன்னை மரியா மீதும் பக்தி கொண்டிருந்தார். சியன்னா கத்தரினம்மாள் வாழ்க்கை வரலாறு வாசித்தார். அவர் போலவே வாழ வேண்டும் என்று முடிவெடுத்தார். வாரத்திற்கு 3 நாள் நோன்பிருந்தார். தனது அழகை தானே சிரித்துக் கொண்டிருந்தார். தினமும் நற்கருணை உட்கொண்டார். துறவு வாழ்வு வாழ ஆசைப்பட்டார். பெற்றோர் மறுத்து தெரிவித்தால் 10 ஆண்டுகள் போராடினார். மீட்பராம் கிறிஸ்து பலமுறை தோன்றி இவரை தேற்றினார். எப்போதும் பெற்றோரிடம் இருந்து தோட்ட வேலை செய்தார். புனித சாமிராமனின் 3ஆம் சபையில் 20ஆம் வயதில் சேர்ந்தார். பல தூயத்தை அணிவித்தார். பல துன்பத்தை அனுபவித்தார். தனது அனைத்து துன்பத்தையும் பாவிகளுக்காக இயேசுவிடம் அர்ப்பணித்தார். துன்பத்தில் இறைவனை மகிமைப்படுத்திய ரோஸ் 1617 ஆகஸ்ட் 30 அன்று இறந்தார். 1671 ஏப்ரல் 2 அன்று புனிதராக உயர்ந்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: அழைத்தலை உணர்ந்த பிறகு எத்தடை வந்தாலும் எங்கு வாழ்ந்தாலும் தூய வாழ்வு வாழ்கிறவர்கள் புனிதம் அடைகிறார்கள். நன்றி.